தமிழகம் பின்னோக்கி போயிட்டு இருந்தது. அதிமுக ஆட்சியில வளர்ச்சி அடைந்துட்டு இருந்தது. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக அதிமுக ஆட்சியிலே தமிழகம் பார்க்கப்பட்டது. இன்றைக்கு எல்லா துறைகளிலும் ஊழல், ஊழல் துறை, ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அப்படிப்பட்ட நிர்வாக திறமையற்ற ஊழல் நிறைந்த ஆட்சினா திமுக ஆட்சி தான். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாவே ஊழல் பிறந்துவிடும். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு மாநிலம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்த போது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம். இன்றைக்கு இன்னொருத்தர் இருந்தார், செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார், பத்து ரூபா பாலாஜி. என்ன பாலாஜிங்க இருக்கிறாங்க? ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி பாட்டில் விற்கிது. மது பாட்டில் ஒரு கோடி மது பாட்டில் மதுக்கடையில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி, ஒரு நாளைக்கு பத்து கோடி அதுல இருந்து வருமானம். அது அப்படியே மாசம் முந்நூறு கோடி, வருஷம் மூவாயிரத்தி அறுநூத்தி மூவாயிரத்தி அறுநூறு கோடி அப்படியே கப்பம் கட்டிட்டு இருந்தார். எங்க கப்பம் கட்டணுமோ அங்க கப்பம் கட்டிட்டு இருந்தார். அவர் தான் செயல் வீரரா. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மதுக்கடை இருக்குது. எந்த மதுக்கடையில அதிகமா விற்பனை ஆகுதோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாரை ஒரு மூவாயிரம் பார்கள் இந்த கரூர்ல இந்த செந்தில் பாலாஜிக்கு தேவைப்பட்டவரோட பினாமியை எடுத்து கிட்டத்தட்ட அதுல பலாயிரக்கணக்கான கோடி பிளாக் ஸ்டார் கள்ள மது வித்து அதுல ஒரு பார்ட். இப்படி யாருக்கு கப்பம் கட்ட வேணுமோ அவருக்கு ஆயிரக்கணக்கான கோடியை கப்பம் கட்டிய காரணத்தால அவர் செயல் வீரர். அவர் செயல் வீரர். திமுகவை திமுகவுக்காக இரவென்றும் பகலென்றும் பல ஆண்டு காலம் உழைத்தவர்களாம் இன்றைக்கு வெளியேறி ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். அவர் சிறந்தவர் வல்லவர் என்று புகழாரம் சுட்டு சூட்டுகிறார். எண்ணி பாருங்க, இந்த மாவட்டத்துக்கு எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது என்னென்னலாம் பேசினார் இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் கேட்டீங்க. திரு செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த போது அங்க சட்டமன்றத்தில் திமுக எப்படிலாம் பேசினார் எல்லோருக்கும் தெரியும். அன்றைக்கு வாய் நீங்களே முடிவு பண்ணி, இன்றைக்கு அன்னைக்கு இன்றைக்கு முடிவு பண்ணிக்கீங்க. சொன்னா நல்லா இருக்காது.
இப்படிப்பட்ட முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒருவரை புகழ்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியுடைய லட்சணம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எடை போட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, போல வேளாண் சட்டத்தை பற்றி பேசுகிறார். வேளாண் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க காய்கறிகளை எடுத்துட்டு போய் போட்டு இது என்ன காய்கறின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இல்ல தானியத்தெல்லாம் எடுத்துட்டு போய் பாருங்க, காட்டுங்க, ஸ்டாலின் இன்னென்ன தானியம் சொன்னா பரவாயில்ல. ஆனா நான் பச்சை பை சொல்லிக்கிற, நான் பச்சை துண்டு போட்ட பச்சை பை சொல்லிக்கிட்ட பழனிசாமின்னு சொல்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மேடை போடுங்கள், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீர்கள். யார் விவசாயி என்பதை நிரூபணம் காட்டுகிறேன். சும்மா மேடை ஏறி பேசிட்டு போனா பத்தாது. மக்கள் எல்லாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், விவரம் தெரிந்த மக்கள். உங்களுடைய பொய்யான பேச்செல்லாம் எடுபடாத திரு ஸ்டாலின் அவர்களே. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு விவசாயிகளுடைய நண்பனாக இருக்கின்றார், விவசாயிகளுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை பல நேரத்திலே நாங்கள் நிரூபித்து காட்டுகின்றோம். ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகள் பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அண்ணா திமுக ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்தில் விவசாயி கோரிக்கை வச்சாங்க, எங்களால கடன் கட்ட முடியவில்லை என்று. உடனடியாக அம்மாவுடைய அரசு பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாண்டு காலம் உருண்டோடிவிட்டது. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிட்டீர்கள். எவ்வளவு அறிவிப்புகளை நீங்கள் நிறைவேற்றிருக்கின்றீர்கள்? பத்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. பத்து சதவீத அறிவிப்புகள் கூட இன்னும் நிறைவேற்றவில்லை. ஆனால் சட்டமன்றத்திலே முதலமைச்சர் பேசுகிறார், அமைச்சர் எல்லாம் பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் தேர்தல் அறிக்கையிலே ஐநூத்தி இருபது அறிவிப்புகளிலே தொண்ணூத்தி அஞ்சு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு பச்சை பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தி ஏழு மாதங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம் இந்த அரசுக்கு. நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் அங்கங்கே பொதுக்கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பின்படி குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமத்தொகை கொடுத்தே ஆக வேண்டும். அதனால் தான் அவர் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். அந்த அறிவிப்புக்கிணங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தால தான் சட்டமன்றத்திலையும் கொடுத்தோம், வெளியிலையும் கொடுத்தோம். அதனாலதான் குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது.